பரசுராமரின் தாய் ரேணுகாதேவி தினமும் அதிகாலையில் கங்கை ஆற்றில் நீராடி தன்னுடைய தியான சக்தியால் ஒரு நீர்க்குடத்தை பெற்று வந்து கணவருக்கு பூஜை செய்து வந்தார். ஒருநாள் கங்கை நீரில் கந்தர்வன் ஒருவரின் அழகான உருவம் பிரதிபலித்தது. அதை ஒரு கணம் பார்த்தவுடன் ரேணுகாதேவியின் மனதில் சிறு சலனம் ஏற்பட்டது. அதனால் அந்த நாளில் நீர்க்குடம் வரவே இல்லை. தவச வலிமையால் இதை அறிந்த ஜமதக்னி முனிவர் மிகுந்த கோபமடைந்தார். அவர் மகன்களிடம் உங்களின் தாயின் தலையை வெட்டுங்கள் என்று கட்டளையிட்டார். பெரிய சகோதரர்கள் யாரும் செய்யவில்லை. ஆனால் தந்தை சொல்லை ஒருபோதும் மீறாத பரசுராமர் தன் கோடாரியால் தாயின் தலையை வெட்டினார். அதை செய்த பிறகு அவர் மனமுடைந்து, தந்தையே, நான் உங்களின் கட்டளையை கடைபிடித்தேன். ஆனால் தாயை இழந்த துக்கத்தை தாங்க முடியவில்லை. தயவு செய்து ஒரு வரம் அளிக்க வேண்டும் என்று கேட்டார். ஜமதக்னி முனிவர் அருள் புரிந்து அவளின் தலையை உடலோடு பொருத்தினால் மீண்டும் உயிர் பெறுவாள் என்று வரமளித்தார். பரசுராமர் தேடி தாயின் தலையை வேறொரு உடலோடு பொருத்தினார். அதனால் ரேணுகா மீண்டும் உயிர் பெற்றார். அப்போது முனிவர், இனி நீ காளிமாரி என்னும் திருநாமத்தோடு பூமியில் அருள்பாவாய் என்று ஆசிர்வதித்தார்.